ஐயோ, ஆட்டோக்கார யாராவது பிடிக்க சொல்லுங்க. ஐயோ, நம்ம வந்துட்டே இருக்காங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜக்கப்பன் நகர் 3வது தெருவில் காலை 8:45 மணிக்கு கலைச்செல்வி என்பவர் தனது பேர குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் விட்டுவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்துள்ளார். வழக்கம் போல் அவர் அந்த தெருவில் மெதுவாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு பின்னால் இருசக்கர வாகனத்தில் ஒருவர் வருகின்றார். அங்கே இருந்த ஒரு வீட்டின் காம்பவுண்டிற்குள் மாஸ்க் அணிந்து கொண்டிருந்த நபர் இதை பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த பைக்கில் வந்த நபர் கலைச்செல்வி அருகே பைக்கை ஸ்லோ செய்ததும் கலைச்செல்வி யார் என திரும்பி பார்க்கின்றார். சட்டென கலைச்செல்வி கழுத்தில் இருந்த 2.5 பவுன் தங்கச் சங்கிலியை பைக்கில் வந்த அந்த மர்ம நபர் பறித்து கொண்டு பைக்கில் அங்கிருந்து வேகமாக தப்பி செல்கின்றான். காம்பவுண்டில் நின்றவர் அப்படியே இதை பார்த்து கொண்டு நிற்கின்றார். வயதான கலைச்செல்வி, ஐயோ என் செயின் திருடுகிட்டு ஓடுறான், யாராச்சும் அவனை புடிங்களேன் என கத்துகின்றார். கலைச்செல்வி அந்த திருடனை துரத்தி கொண்டு தனி ஆளாக ஓடியுள்ளார். அக்கம் பக்கத்தினர் எல்லோரும் அங்கேயே நிற்பது சிசிடிவியில் பதிவாகியுள்ளது.
ஐயோ, ஆட்டோக்கார யாராவது பிடிக்க சொல்லுங்க. ஐயோ, நம்ம வந்துட்டே இருக்காங்க. பின்னாடி பைக்ல வந்து செயினை பிடிக்க ஓடுறான்.
அடப்பாவி.
யார் அவன்?
ஒரு சைக்கிள் தூக்கி போட்டாங்க.
அப்படியே பேசிக்கொண்டு நிற்கின்றனர். வயது மூப்பு காரணமாக கலைச்செல்வியால் ஒரு கட்டத்திற்கு மேல் ஓட முடியவில்லை. பைக்கில் வந்தவன் செயினை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு தப்பியுள்ளான். உடனே கலைச்செல்வி அருகே இருந்த காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். உடனே துரிதமாக செயல்பட்ட காவல்துறை சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்துள்ளனர். சம்பவம் நடந்து சில நிமிடம்தான் ஆகியுள்ளது. அவன் வெகு தூரம் சென்றிருக்க முடியாது என கணித்த காவல்துறை அவனது பைக் சென்ற வழித்தடத்தின் சிசிடிவி காட்சிகளை தொடர்ச்சியாக ஆய்வு செய்து அவன் இருக்கும் இடத்தை சில நிமிடங்களில் கண்டுபிடித்துள்ளனர். தமிழக ஆந்திரா எல்லையில் உள்ள துரிநாயன் பள்ளி சுவங்கச்சாவடியில் அந்த திருடன் நிற்பதை அறிந்த கிருஷ்ணகிரி போலீசார் அங்கு சென்று சம்பவம் நடந்து 45 நிமிடத்தில் அவனை மடக்கி பிடித்து கைது செய்து கிருஷ்ணகிரிக்கு அழைத்து வந்து சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் அவனிடமிருந்து நகையை மீட்டு கலைச்செல்வியிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் இவன் ஆந்திராவை சேர்ந்த சுதர்சன் என தெரிய வந்துள்ளது. யார் கைவிட்டாலும் காவல்துறை என்னை கைவிடவில்லை. துரிதமாக செயல்பட்டு 45 நிமிடத்தில் தனது நகையை மீட்டுக் கொடுத்த கிருஷ்ணகிரி போலீசாருக்கு கலைச்செல்வி கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்துள்ளார். கேச கொடுத்துட்டு போங்க பாக்குறோம் என விட்டுவிடாமல் பறிகொடுத்தவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு துரிதமாக செயல்பட்டு 45 நிமிடத்தில் நகையை பறிகொடுத்த கலைச்செல்வி அவர்களின் மனதை குளிரச் செய்து நகையை மீட்டுக் கொடுத்த தமிழக போலீசாரின் செயல் பலரின் பாராட்டை பெற்று வருகின்றது. சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.